அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. வாழ்வை வளமாக்கும் murugan ஸ்லோகத்தை பத்தி இப்ப நம்ம பார்க்கலாமா? ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டிய murugan ஸ்லோகங்கள் இதோ. ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி சனிக்கிழமை வரை தினம் தினம் இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. murugan கருணையால் எல்லா நாட்களும் ஏற்றமானதாகவே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை தாயினும் இனிமையாக தன்னருள் செய்வாய் போற்றி, சேயென ஆழ்வாய் ஞான திருமுருகேச போற்றி, நீயுயல் பரங்குன்றில் மேவிய வேளா போற்றி, ஞாயிறு வாரம் வந்து நலமெல்லாம் அருள்வாய் போற்றி. திங்கட்கிழமை என்ன சொல்லணும் தெரியுமா? துங்கத் தமிழால் உன்னை தொழுவோர்க்கு அருள் வேலவா போற்றி, சிங்கமுகனை வதைத்த அருள் செல்வ திரு நாயகா போற்றி, சங்க புழுவோர் தமக்கென்றும் தலைவா சிவ தேசிக போற்றி, திங்கட்கிழமை வந்தருள்வாய் செந்தில் பதி நின்பதன் போற்றி. செவ்வாய்க்கிழமை செவ்வான் அணைய திருமேனி சேயே நாயே துயர்த்தீராய் எவ்வானவரும் ஏத்துகின்ற இறைவா இளம் பூரண போற்றி, தெய்வாதனை இல்லாத பரயோகியர் சிவதேசிக போற்றி, செவ்வாய்க்கிழமை வந்தருள்வாய் செல்வ பழனி குக போற்றி. புதன்கிழமை மத வாரண முகத்தோன் பின் வந்த கந்தா சிவயோக பதவாழ்வு அருள்வாய் பரணே அரணார் பாலகனே, உதவாக்கரையாம் அடியேற்கு உண்மை பொருளை உரைத்திடவே புதவாரமதில் வந்தருள்வாய் பொருவில் திரு ஏரக போற்றி. வியாழக்கிழமை மயான முறையும் இறையான மகேசன் பெற்ற குகேசன் என தியான பொருளாம் திருமுருகா தேவே மாவேதிய போற்றி, தயாளசீலா தணிகை முதல் தவர் வாழ்குன்றுதோறும் வாழ்வாய் வியாழக்கிழமை வந்தருள்வாய் வேலா கோலாகலா போற்றி. வெள்ளிக்கிழமை வள்ளிக்கணவா வடிவேலா வரத சரத பெருவாழ்வே வெள்ளிமலை தேர்வியன் ஞானம் மேவு பழமார் சோலையனே வெள்ளிக்கிழமை வந்தருள்வாய் வேதநாத பதம் போற்றி. சனிக்கிழமை கனிவாய் வள்ளி தெய்வானை கணவா உணர்வோர் கதிர்வேலா முனிவாய் எனில் நான் எங்கடைவேன் முத்தா அருணை முனிக்கரசே இனிவாதனையாள் அடிநாயே என்றும் குன்றாவனம் வாழ சனி வாரமதில் வந்தருள்வாய் தயவார் வயலூர் பதி போற்றி. இந்த ஸ்லோகங்களை நீங்க ஒவ்வொரு நாளுமே சொல்லுங்க. முருகனுடைய ஸ்லோகங்கள் இதுதான். இது ரொம்பவே சக்தி வாய்ந்த ஸ்லோகங்கள் அப்படின்னு சொல்லலாம். இது தினமுமே சொல்ல முடியலனாலும் கேளுங்க, ரொம்பவே பயன் கொடுக்கும். முருகனுடைய அருள் பரிபூர்ணமா உங்க அனைவருக்குமே கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் நிறைந்த மனதோட நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த முருகனை உங்களுக்கு பிடிக்கும்னா, முருகனை உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, ஓம் சரவண பவாய நமக அப்படின்னு அந்த 6 எழுத்து மந்திரத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.